ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வீட்டில் இருக்க பொருள் வச்சு விளக்கெல்லாம் எப்படி பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், என்னோடய விளக்கெல்லாம் ரொம்பவே எண்ணெய் படிஞ்சிருக்கு. ஃபஸ்ட் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இந்த குங்குமம் அப்புறம் இந்த எண்ணெய் பிசு எல்லாத்தையுமே வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டிஷ்யூ இல்லைன்னா நியூஸ் பேப்பரில் கூட நம்ம தொடச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து நம்ம அந்த காலத்துலேருந்தே க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற பொருள் தாங்க புளி. எடுத்தோன்னா அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் இது ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா தண்ணியில் ஊற விட்டுருங்க, நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அது கூட வந்து கல் உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன், இது மூணையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, பேஸ்ட் மாதிரி இருக்கும். உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொருளெல்லாம் நல்லா வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். எத்தனை பாத்திரம் இருக்கோ எல்லாத்துலேயுமே வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்தோடனே ஸ்க்ரப் பண்ண வேண்டாம். அது அப்போ தான் நல்லா ஊறி அந்த அந்த எண்ணெய் பிசுக்கள் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து பூஜை பாத்திரம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் புளி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் நிறையாவே புளி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு நான் அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுட்டேன். அது கொஞ்சம் அதிலே ஊறட்டும்னு சொல்லிட்டு நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வாஷ் பண்ணவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் டிஷ்வாஷர் இருக்குங்களா, அது வச்சு நம்ம ஸ்க்ரப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடும், அப்படியே பளிச்சுன்னு மாறிடும். நீங்கள் பாருங்கள், நான் வந்து டிஷ்வாஷர் போட்டு தான் நான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கள் எல்லாமே ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடுது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நல்லா க்ளீன் ஆகுதுன்ட்டு. நான் வந்து இப்போ விம்பார் போட்டு தாங்க நல்லா ஸ்க்ரப் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது ஈஸியாகவே இருந்துச்சு. அது நல்லா ஊறினனால இப்போ நான் ரொம்பவே அழுத்தி தேய்க்க தேவையில்ல, அப்படியே ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது அழுக்கு எல்லாமே. சோடா உப்பெல்லாம் யூஸ் பண்ணால் வந்து ஏதோ ரொம்ப சீக்கிரமாகவே பொருளெல்லாம் கருத்துருன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம கல் உப்பு இந்த மாதிரி புளி லெமன் வச்சு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் இந்த மாதிரி தானே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இப்போவும் அதே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சுன்னு. இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன், அது எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். வாங்க வாஷ் பண்ணிடலாம். நான் வந்து இப்படி தனியாக பாத்திரம் வச்சு தாங்க நான் வாஷ் பண்ணுவேன், சிங்க்லலாம் நான் வாஷ் பண்ணுறதில்ல. பாருங்கள், நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வாஷ் பண்ண போதே தெரியும் அது நல்லாவே பளிச்சுன்னு ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி நம்ம உப்பு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணாலும் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி நம்ம ட்ரிங்கிங் வாட்டரில் வந்து கொஞ்சம் ஒரு வாட்டி நம்ம வாஷ் பண்ணிட்டா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வாஷ் பண்ணதுக்கு உடனே வந்து நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லைனா ஒரு பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்து அந்த தண்ணி தங்காமல் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா நான் க்ளீன் பண்ணிட்டேன். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்ட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
லாஸ்ட்டாக ஒரு வாட்டி டேப் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நான் வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.